மன்னன் துட்டகைமுனு கிறிஸ்துவிற்கு முன் நூற்றி அறுபத்தி ஒன்று தொடக்கம் கிறிஸ்துவிற்கு முன் நூற்றி முப்பத்தி ஒன்று வரை இவனது ஆட்சி காலமாக கருதப்படுகிறது. அந்த வகையில் துட்டகைமுனுவானவன் மகாவம்சத்தின் அடிப்படையில் ஒரு சிறந்த ஒரு வீரனாகவும் மகாவம்சத்தின் பாட்டுடைய தலைவனாகவும் கருதப்படுகிறான். துட்டகைமுனுவின் தாய் விகார மகாதேவி அவனை கருவுற்றிருந்த போது அவளுக்கு உண்டான மசக்கை ஆசைகளின் அடிப்படையில் துட்டகைமுனு சிறு வயதிலிருந்து ஒரு வீரனாக வர வேண்டும் என்பதன் பொருட்டு அவ்வாசைகள் விகார மகாதேவிக்கு வந்ததாக மகாவம்சம் போன்ற இலங்கை வரலாற்றை தொடர்ச்சியாக கூறும் பாலி இலக்கியங்கள் எடுத்துரைக்கின்றன. முதலாவது ஆசையாக அனுராதபுரத்தில் காணப்படும் குளங்களிலுள்ள வாடாத தாமரை மலர்களை எடுத்து மாலை அணிந்து கொள்ள வேண்டும் என்ற முதல் ஆசையும், அவளது இரண்டாவது ஆசையாக பௌத்த பிக்குகள் அருந்தி தானும் அருந்த வேண்டிய தேனடை வேண்டும் என்றும், மூன்றாவது ஆசையாக எல்லாள படை தளபதியின் தலையை வெட்டி அந்த இரத்தத்தை குடிக்க வேண்டும் என்ற மூன்று ஆசைகள் விகார மகாதேவிக்கு காணப்பட்டதாக இலங்கை வரலாற்று நூல்கள் எடுத்துரைக்கின்றன. இவ்வாறு நாம் துட்டகைமுனு பற்றிய விவரத்தை பார்ப்பதற்கு முன் இலங்கையில் முதல் மன்னனான விஜயன், அதன் பிறகு பண்டுகாபயன், தேவநம்பியதீசன், காவன்திஸ்ஸ முதலான மன்னர்களை ஒரு தொடர்நிலையாக எமது யூடியூப் சேனலில் பதிவு செய்துள்ளோம். அதனை பார்வையிடாதவர்கள் பார்த்துவிட்டு வந்தால் துட்டகைமுனு பற்றிய விடயத்தை ஒரு ஒழுங்கமைப்பின் அடிப்படையில் காணலாம். இவ்வாறு துட்டகைமுனுவானவன் பிறக்கும் போது இலங்கையில் பல நற்சகுனங்கள் முதலானவற்றை நிகழ்ந்தது என்றும் அவனை ஒரு வீரனாகவும் மதப்பற்று உள்ளவனாகவும் இலங்கை வரலாற்று நூல்கள் அடிக்கடி நினைவூட்டுகின்றது. உதாரணமாக காமினி பிறந்த அன்று பல இனமணிகள் நிறைந்த கப்பல் ஏழு கரை வந்தடைந்தது என்றும், துட்டகைமுனு பிறக்கும் போது கடலில் வெள்ளை யானை மிதந்து வந்து மகாகம என்ற இடத்தில் ஆறு தந்தமுள்ள அந்த யானை குட்டி ஒன்றை இட்டதாகவும், அதனை கண்ட கண்டுல என்ற மீனவன் அரசனிடம் கூறியதாகவும் மகாவம்சம் போன்ற இலக்கியங்கள் துட்டகைமுனு பிறப்பை அதீத வர்ணனைகளுடன் எடுத்து காட்டுகின்றது. அந்த வகையில் காமினியின் பெயர் சூட்டு விழா அன்று இதே போன்று இவன் இலங்கை முழுவதற்கும் அரசனாகி புத்த தர்மத்தை ஒளிவிட செய்வான் என்பதற்கான அறிகுறிகள் தென்பட்டன. இந்த அறிகுறிகள் அனைத்தையும் கண்ட அகமகிழ்ந்த தந்தை காவன் திசையானவன் அங்கு கூடியிருந்த பன்னிராயிரம் பௌத்த குருமார்களுக்கு அமுதம் வழங்கி காமினி அபயன் என்று துட்டகைமுனுவுக்கு பெயர் சூட்டினான். இவ்வாறு இருக்கையில் துட்டகைமுனுவானவன் சிறுவயதில் இருந்து வளர்ந்து வர வர அவனது விடுதலை ஆர்வமானது அதிகரித்து கொண்டே சென்று கொண்டிருந்தது. அதாவது இவனது சமகாலத்தில் இலங்கையின் வடபகுதியை எல்லாளன் என்ற நீதிநெறி தவறாத தமிழ் மன்னன் ஆட்சி செய்து கொண்டிருந்தான். அவனிடமிருந்து நாட்டை மீட்டு தனி பௌத்த ராஜ்யத்தையும் சிங்கள அரசையும் கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு சிந்தனை துட்டகைமுனு மனதில் சிறு வயதிலிருந்தே எழுந்தது. இதன் அடிப்படையில் அவன் தன்னை ஆயத்தப்படுத்தி கொண்டிருந்த வேளை காவன் திசையானவன் அதனை மறுப்பதற்காக துட்டகைமுனுவிடம் மூன்று வாக்குறுதிகளை பெற முயன்றான். துட்டகைமுனுவும் சத்தாதீசனும் ஒருபோதும் தமக்குள் சண்டையிடக்கூடாது என்ற முதல் வாக்குறுதியும், இரண்டாவது வாக்குறுதியாக சங்கதாரர்கள் அதாவது பௌத்த பிக்குகளுக்கு எப்போதும் மரியாதையுடன் மதிப்புடனும் நடந்து கொள்ள வேண்டும் என்றும், மூன்றாவது வாக்குறுதியாக வடக்கே ஆட்சி செய்து கொண்டிருக்கும் தமிழ் மன்னனான எல்லாளனோடு ஒருபோதும் சண்டையிடப் போகக்கூடாது என்ற மூன்று வாக்குறுதிகளை துட்டகைமுனுவிடமிருந்து பெற முயன்றான் தந்தை காவன்திஸ்ஸ. முதல் இரண்டு வாக்குறுதிகளையும் ஏற்ற துட்டகைமுனு தந்தை அளித்த மூன்றாவது வாக்குறுதியை அளிக்க மறுத்தான். காமினியின் சகோதரனும் சத்தாதீசனும் ஒரே நேரத்தில் உணவருந்தி கொண்டிருக்கும் வேளை இந்த சத்தியம் பெறப்பட்ட வேளையானது தந்த தந்தையிடம் காமினி கோபமுற்று அந்த உணவை அங்கிருந்து புறம் தள்ளிவிட்டு அங்கிருந்து கிளம்பியதாக, அதாவது அங்கிருந்து சென்றதாக மகாவம்சத்தில் குறிப்பிடப்படுகின்றது. இதன் அடிப்படையில் பார்த்தோமானால் துட்டகைமுனுவுடைய நாட்டு பற்றும் அவன் நாட்டை மீட்க வேண்டும் என்ற ஆர்வமும் இதன் மூலம் வெளிப்படுவது மட்டுமின்றி இவ்வேளை காவன் திசையின் மூலம் துட்டகைமுனுவானவன் நாட்டை குழப்பி விடுவான் என்றதன் அடிப்படையில் காவன் திசை கூறுகிறான், துட்டகைமுனுவை சங்கிலிகளால் பூட்ட வேண்டும், அதாவது சங்கிலிகளால் கட்டி சிறையில் அடைக்க வேண்டும் என்று காவன் திசை குறிப்பிடுகிறான். காவன் திசையால் இவ்வாறு சாதாரணமாக குறிப்பிடப்பட்ட விடயத்தை மகாவம்சத்தில் மகாநாம தேரர் ஒரு சிறந்த புனைக்கதை, அதாவது வர்ணிப்போடு குறிப்பிட்டிருக்கிறார். அதை எவ்வாறு எனில், தங்க சங்கிலிகளால் துட்டகைமுனுவின் கைகள் பூட்டப்பட்டிருந்தன என்ற ஒரு வர்ணிப்போடு எடுத்து காட்டுகிறார். இதேபோல் துட்டகைமுனுவுடைய நாட்டை மீட்க வேண்டும் என்ற ஆர்வம் இன்னுமோர் இடத்தில் எடுத்து காட்டப்படுகின்றது. அதாவது ஒருமுறை துட்டகைமுனு நித்திரை கொண்டிருக்கும் போது தாயார் விகார மகாதேவி சென்று பார்வையிட்டார். அந்த வேளை துட்டகைமுனுவானவன் தனது கை கால்களை முடக்கி கொண்டு நித்திரை கொண்டிருந்ததை பார்த்து தாய் விகார மகாதேவி ஏன் இவ்வாறு நித்திரை கொள்கிறாய் என்று கேட்டு, அதாவது வினா எழுப்பும் போது துட்டகைமுனுவானவன் கூறுகிறான், அம்மா, தெற்கே சமுத்திரம், வடக்கே தமிழராட்சி, நான் எவ்வாறு நிம்மதியாக நித்திரை கொள்வேன் என்று வீர வார்த்தை பேசியதாக மகாவம்சம் எடுத்துரைக்கின்றது. இவ்வாறு துட்டகைமுனு தனது ஐந்து வயதில் குறிப்பிட்டதாக மகாவம்சம் எடுத்துரைக்கின்றது. இது எந்த அளவில், அதாவது எவ்வளவு தூரம் உண்மை என்று எமக்கு தெரியாது. காரணம், இலங்கை வரலாற்றை அடிப்படையாக கொண்டால் மகாவம்சம் ஒரு நம்பகத்தகுந்த ஒரு நூலாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. எனவே மகாவம்சம் எது எந்த விடயம் உரைக்கிறதோ அதை நாம் நம்ப வேண்டிய ஒரு கட்டாயம் காணப்படுகின்றது. இதன் பின்பு துட்டகைமுனு படை திரட்டி எல்லாளனோடு போர் செய்வதற்காக தந்தையிடம் அனுமதி பெற சென்றான். அவ்வேளை தந்தை அதனை மறுத்ததன் பொருட்டு துட்டகைமுனுவானவன் சீற்றம் கொண்டு தனது தந்தை காவன் திசைக்கு பெண்கள் அணியும், அதாவது கன்னி பெண்கள் அணியும் ஆடை அணிகலன்களை வைத்து கொடுத்துவிட்டு கொத்மலை பிரதேசத்துக்கு தப்பி ஓடுகிறான். இவ்வாறான விடயம் ஒன்று நடந்தவுடன் தந்தை காவன் திச அந்த மன வருத்தத்திலேயே தனது உயிரை விடுகிறார். இதனை அறிந்த சத்தாதிசன் தீகவாவி பிரதேசத்தில் இருந்து இங்கு, அதாவது உருகுணை பிரதேசத்துக்கு வருகை தந்து தந்தைக்கு செய்ய வேண்டிய இறுதி கிரியைகள் அனைத்தையும் செய்து முடித்துவிட்டு தனது தாயான விகாரமகாதேவியும் சத்தந்த குலத்து யானையான, அதாவது பட்டத்து யானையான கண்டுலையும் பட்டத்து குதிரையான தீகசூலியையும் தீகவாவி பிரதேசத்துக்கு அழைத்து செல்கிறான் மன்னன் சத்தாதிசன். இந்த விடயம் அறிந்து மன்னன் துட்டகைமுனு உருகுணை பிரதேசத்துக்கு வருகை தந்த போது தந்தையின் இறுதி கிரியைகளும் முடிந்துவிட்டது. பட்டத்து யானையான கண்டுல, பட்டத்து குதிரையான தீக்கசூலி மற்றும் தாயான விகார மகாதேவி மூவரையும் சத்தாதிசன் அழைத்து சென்று விட்டான். இதன் அடிப்படையில் ஒரு மன்னன் இறந்த பிறகு அக்கால வழக்கப்படி இன்னுமோர் மன்னன் அரச அரச அரியணை ஏற வேண்டும் என்றால் பட்டத்து யானையான கண்டுல மீது ஏறி மக்களுக்கு காட்சியளிக்க வேண்டிய ஒரு வழக்கம் இருந்தது. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது சத்தாதிசன் அதனை அழைத்து சென்றவுடன் துட்டகைமுனு சத்தாதிசனுக்கு தூது அனுப்புகிறார். யானை கண்டுலையும் தாயையும் பட்டத்து குதிரையான தீக்கசூலியும் அழைத்து வருமாறு. அதனை மறுத்த உடன் சத்தாதிசனுக்கும் துட்டகைமுனுவுக்கும் முதன் முறையாக போர், அதாவது அவர்கள் இருவருக்குமான சண்டை முதன் முதலில் மூல, அதாவது ஆரம்பமாக எத்தனிக்கின்றது. இவ்வாறு இவர்களுக்கிடையே சண்டை ஆரம்பமாகின்றது. அப்போது இவர்களுக்கிடையே சண்டை ஒன்று ஆரம்பமானால் பௌத்த பிக்குகளும் காவன் திசையால் உருவாக்கப்பட்ட பத்து மாமல்லர்களும் அதில் தலையிடக்கூடாது என்று காவன் திசையின் மூலம் சத்தியம் பெறப்பட்டது. இதன் அடிப்படையில் அங்கு பத்து மாமல்லர்களும் பௌத்த பிக்குகளும் நடுநிலை வகிக்கத் தொடங்கினர். அந்த வேளை அவர்கள் தம் தத்தமது சொந்த படைகளோடு போரை தொடங்கினர். இதன் அடிப்படையில் சத்தாதிசன் முதலாவது சண்டையில் துட்டகைமுனுவை வெற்றி கண்டு துட்டகைமுனுவை புறமுதுகிட்டு ஓட செய்தான். அதன் பிறகு காலப்போக்கில் துட்டகைமுனுவுக்கும் சத்தாதிசனுக்கும் இரண்டாவது போர் ஆரம்பமாக தொடங்கியது. இரண்டாவது சண்டை சுலுங்குணப்பெட்டிய என்ற இடத்தில் நடைபெற்ற போது துட்டகைமுனுவானவன் சத்தாதிசனை வென்று அவனை கொல்ல முயன்ற போது பௌத்த பிக்குகளின் தலையிட்டு அவனை காப்பாற்றினான். காரணம், சத்தாதிசனின் மூலம் சிறிது காலம் கழித்து பயன் ஏதாவது கிடைக்கும் என்ற என்பதன் பொருட்டு. அதன் அடிப்படையில் இவ்வாறு சத்தாதிசனை வென்று கண்டுலையை அழைத்து மக்களுக்கு காட்சி கொடுத்து துட்டகைமுனு மன்னனாக பிரகடனப்படுத்தப்படுகிறான்.
இதன் பின் இவனது விடுதலை போரும் சமய பணியும் ஆரம்பமாகின்றது. அதன் அடிப்படையில் தன் இளமை காலத்தில் இருந்து நினைத்த கனவுகள் நனவாகும் வாய்ப்பு கிடைத்தது என்பதன் பொருட்டு துட்டகைமுனுவானவன் ஆயிரக்கணக்கிலான படைகளை திரட்டிக்கொண்டு அவர்களுக்கு தேவையான உணவை தன் சகோதரன் சத்தாதிசன் மூலம் தீகவாவி பிரதேசத்தில் இடமிருந்து பெற்று போருக்கு புறப்பட்டான் துட்டகைமுனு. இவ்வாறு துட்டகைமுனு தன் படையெடுப்பை தொடங்குவதற்கு முன் திசமாராம விகாரைக்கு சென்று ஐநூறு பிக்குகளை தன் படையுடன் வருமாறு அழைத்து சென்றான். துறவிகளின் தோற்றமும் தன் படைக்கு ஆசீர்வாதமும் ஆதரவும் தரும் என கூறினான். காமினியும் விகாரமகாதேவியும் வேண்டிய இடத்திற்கு உற்சாகத்தையும் ஆலோசனையும் வழங்குவதற்காக உடன் அழைத்து சென்றான். எனவே விகாரமகாதேவி இலங்கை வரலாற்றில் சிங்கள இனத்தின் பெருமைக்குரிய தலைவியாக குறிப்பிடப்பட்டுள்ளார். அதன் அடிப்படையில் பார்த்தோமானால் இவ்வாறான விகாரமகாதேவியும் அவர்களது துட்டகைமுனுவின் படைகளும் மகாவலி கங்கையின் கிழக்கு கரை ஓரமாக சென்றதாக கல்வெட்டுக்களில் உறுதிப்படுத்தப்படுகின்றது. மேலும் காவன் திசையினால் உருவாக்கப்பட்ட பத்து மாமல்லர்களான நந்தமித்ர, புசதேவ, வேலுசுமண, சூரநிமல, மகாசேன, கோதாயிம்பர, தேவாபுத்த உபாய, கஞ்சதேவ, லொபியவசப, பரண முதலான பத்து மாமல்லர்களோடு படையெடுத்து செல்லப்பட்டது. இதன்போது மகாவலி கங்கை கரையோடு படையெடுத்து சென்ற துட்டகைமுனுவின் படைக்கு முதன் முறையாக மகியங்கனை பிரதேசத்தில் எல்லாள படையோடு போர் மூண்டது. எல்லாள படை தளபதியான சாத்தன் என்பவனை துட்டகைமுனு வென்று மகியங்கனை பிரதேசத்தினூடாக முன்னேறி சென்றான். இதன் பிறகு அம்பத்தித்த பகுதியில் நான்கு மாதம் நீடித்த போரின் பின் தித்தம்பன் என்ற தமிழ் தளபதியை காவன் திசையின் அதாவது காவன் திசையினால் உருவாக்கப்பட்ட பத்து மாமல்லர்களினுடைய உதவியோடு காமினி வெல்ல முடியாததால் சூழ்ச்சியால் வென்று கொலை செய்து மகாவலியின் வலது புறத்தோடு முன்னேறினான் என்று மகாவம்சம் எடுத்துரைக்கின்றது. இவ்வாறு துட்டகைமுனு மகாவலியில் சண்டை செய்த இடங்களாக அந்தரசுப்ப, நலிசுப்ப, கச்ச தீர்த்த, கொட்டநகர், நந்தி கிராமம் முதலான இடங்களில் சண்டை செய்து மகாவலியில் மாந்தோட்டத்திற்கு அருகே கடந்து விஜித்தபுரம் சென்று அது அதன் அருகாமையில் இருந்து விஜித்தபுர போர் ஆரம்பமாகின்றது, அதாவது பொலனறுவை. இதன் பிறகு எல்லாளனின் படை தளபதி தீக்கஜந்துவை பத்து மாமல்லர்களில் ஒருவனான சூரநிமல கொன்று எல்லாளனோடு தனி சமர், அதாவது நேருக்கு நேர் போர் ஆரம்பமாகின்றது. இந்த வேளை துட்டகைமுனுவானவன் தன்னுடன் வந்த இளைஞர்கள் படையை பாதுகாப்பதன் பொருட்டும் வருங்கால சிங்களவர்களின் இருப்பு அதிகரித்து காணப்பட வேண்டும் என்பதன் பொருட்டும் பௌத்த மதத்தை அதாவது பௌத்தர்களை ஆதரித்து இலங்கையில் அந்நியர்களை இடமிருந்து நாட்டை மீட்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு எல்லாளனை தனி சமர் புரிய அழைத்தான். அந்த தனி சமர் புரிய அழைத்த வேளை, அதாவது ஏய் நீதி நெறி தவறாத மன்னனே, என்னோடு தனி சமர் புரிய வா என்ற வார்த்தையோடு துட்டகைமுனு அழைக்கிறான். அப்போது துட்டகைமுனுவுக்கு இலை அதாவது இளைஞர் பிராயம் என்றும் எல்லாளனுக்கு எழுபத்தி நான்கு வயது வரை இருக்கலாம் என்றும் அதே மகாவம்சமே உரைக்கின்றது. ஆனால் இவ்வாறு இருக்கையில் எல்லாளன் ஒருபோதும் தனது வீரத்தில் சந்தேகப்படாமல் அவனோடு தனி சமர் புரிந்தார். இந்த வேளை எல்லாளனுடைய அதாவது ரதத்தில் ஏற்பட்ட தளர்ச்சியின் காரணமாக தக்க சமயம் பார்த்து துட்டகைமுனு எல்லாளனை கொன்று இலங்கையை நாற்பத்தி நான்கு வருடம் ஆட்சி செய்த எல்லாளனுடைய ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து துட்டகைமுனுவின் ஆட்சி அதிகாரத்தை இலங்கையில் நிலைநாட்டுகிறான். அதன் பின் துட்டகைமுனுவின் சமயப்பணி ஆரம்பிக்கிறது. துட்டகைமுனுவால் முதன் முதல் மிரிசிவெட்டி எனப்படும் முதல் தாது கோபம் ஒன்று அமைக்கப்பட்டு அதன் பிறகு திஸ்ஸவாவியை அண்மித்த பிரதேசத்தில் லோபாபாய போன்ற விகாரைகளையும் அமைத்து காலப்போக்கில் ருவான்வெளிசாய என்ற மாபெரும் தாது கோமத்தை அமைத்து அவனது சமயப்பணி எடுத்து காட்டப்படுகின்றது. இவ்வாறு துட்டகைமுனுவது சமயப்பணி இருக்கும் அதேவேளை துட்டகைமுனுவானவன் நாட்டில் ஒரு சிறந்த ஒரு மன்னனாகவும் அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் சமய ரீதியாகவும் எந்த விதத்திலும் குறைந்த ஒரு மன்னனாக காணப்படவில்லை. அதன் அடிப்படையிலேயே துட்டகைமுனுவை மகாவம்சத்தின் பாட்டுடைய தலைவனாக எடுத்துரைக்கின்றனர். ஆனால் இந்த மகாவம்சத்தில் குறிப்பிட தவறிய ஒரு விடயமாக எல்லாளனது வீரம் குறிப்பிட்டப்பட்டு இருந்தாலும் வெறும் அதாவது வெறும் இருபத்தி ஓரு செய்யுள்களில் மாத்திரமே எல்லாளனது வர்ணிப்பு எடுத்து காட்டப்படுகிறது. ஆனால் துட்டகைமுனுவானவன் நாட்டை மீட்டதன் பொருட்டு அவனுக்கு எட்நூத்தி முப்பத்தி நாலு செய்யுள்களில் அவனை வர்ணித்து தள்ளியிருக்கிறார் மகாநாம தேரர். இந்த வகையில் துட்டகைமுனு ருவான்வெளிசாயை பாதி நிர்மாணித்து கொண்டிருந்த வேலையே தனது உயிரை மாய்த்து விட்டார், அதாவது இறந்து விட்டார். அதன் பிறகு சத்தாதிசன் அதை நிறைவு நிறைவு செய்ததாக மகாவம்சம் எடுத்துரைக்கின்றது. இதன் அடிப்படையில் இன்றைய தினம் துட்டகைமுனுவினுடைய அரசியல் செயற்பாடுகள், அவரது பிறப்பு, அவரது சமயப்பணி, மேலும் அவன எல்லாளனுடன் எவ்வாறு போர் செய்தான் போன்ற விடயங்கள், அவன் பௌத்த மதத்தை எவ்வாறு ஆதரித்தான் மற்றும் அவனது அந்நியர்கள் படையெடுப்பு, அதாவது அந்நியர்களை நாட்டை விட்டு விரட்ட வேண்டும் என்ற ஆர்வம் எவ்வாறு காணப்பட்டது போன்ற பல விடயங்களை இந்த காணொலியின் மூலம் பார். ஓகே, இதோட இந்த வீடியோவை முடிப்போம். இதுவரையில் எனது இந்த காணொலியை பார்த்து நன்மை அடைந்த அனைவருக்கும் நன்றி.